ஹாய், நான் தான் உங்கள் ஜெயஸ்ரீ. இந்த வீடியோ என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, சண்டே விலாக் தான் நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பூனேயில் இருக்கோம். இப்போ நம்ம பூனேயில் இருக்கோம். ஸோ இன்றைக்கி சண்டேல நம்ம என்னென்ன சமைக்க போகிறோம் அப்படின்ற வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைமாக இப்போ தான் என்னோடய வீடியோ வந்துட்டு பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் நம்ம வந்து என்ன சாப்பிட போகிறோம்னா, பூரியும் கிழங்கும் தான் வைக்க போகிறோம். அதுக்கு வந்துட்டு உருளைக்கிழங்கு ஃபஸ்ட்டு வேக போட்டாச்சு. இப்போ பூரிக்கு வந்து மாவு வந்து பிசைய போகிறோம். இப்போ நான், பாப்பா, கர்ணியாப்பா மூணு பேர் தான் வந்துட்டு சாப்பிட போகிறோம். தம்பி பூரி சாப்பிடக்கூடாது. ஸோ அதனால் கொஞ்சமாக வந்து போட போகிறோம். லைட்டாக உப்பு சேர்க்க போகிறோம். கொஞ்சமாக எண்ணெய், தண்ணி பிசைய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொஞ்சம் குளிர் பரவாயில்ல, இருந்தாலும் அந்த உறையிறது உறைஞ்சிக்கிட்டே தான் இருக்கு. ஸோ அடுப்புக்கிட்ட வச்சுருக்கேன். அதை வைக்கிறானா, அதை வைக்க முடியல, டொப்பு டொப்புன்னு கீழே விழுந்துக்கிட்டே இருக்கு. ஒரு வழியாக சப்பாத்தி மாவு பிசைஞ்சாச்சு. இங்கே உள்ளவங்க வந்துட்டு ஈஸியாக பிணைஞ்சிருவாங்க. அது எப்படின்னே தெரியல. இப்படி போடுவாங்க, சிப்புக்கு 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 சிப்புக்குன்னு பிசைஞ்சு எடுத்து வச்சுருவாங்க. ஏன்னா அவங்க வந்துட்டு மூணு நேரமும் சப்பாத்தி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு வந்து சாப்பாடு சோறு அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க, பிடிக்காது. சொல்லி கேட்டு கேள்விப்பட்டிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு சொல்லியிருக்கு, அவங்களுக்குலாம் சோறுலாம் பிடிக்காதான். ஏன்னா வந்துட்டு இந்த குளிர் நேரத்துக்கு அவங்க வந்துட்டு சப்பாத்தி தான் அவங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு.
பிசைஞ்சாச்சு. அப்படியே தூக்கி மூடி வச்சிட வேண்டியது. நான் போட்டது கொஞ்சோண்டு தான், இதுக்கே இவ்வளோ நேரம் ஆகும். நேரம் அவங்க ஒரு மொத்த குடும்பத்துக்கே அம்புடுமாக பிசைஞ்சு வச்சுருப்பாங்க. போன தடவை வந்துட்டு நமக்கு வந்து ஒரு ஃப்ரெண்டு கிடச்சாங்க. அவங்க வந்து ராஜஸ்தான். ஆல்ரெடி நிறைய இதில் சொல்லியிருப்பேன், சொன்னேனான்னு தெரில, சொல்லியிருக்கேன். அவங்க வந்து என்னோட ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. ஆமாம், அவங்க தான் நமக்கு ஃப்ரெண்டாகவே இருந்தாங்க. நாங்கள் நாங்கள் இங்கே போன புதுசில், டேராடூன் வந்து போன புதுசில் அவங்க தான் வந்துட்டு அவங்கள வாண்டடாக என்கிட்ட பேசினாங்க. அவங்களுக்கும் எனக்கும் ஒரு வயசு கொஞ்சம் மாதமும் என்னமோ தான் டிஃப்ரெண்ட்டு. பேசினாங்க, நாங்கள் பேசினோம். ரெண்டு பேருக்குமே ஒரு ஒரு வேவ் லென்த்துன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருந்துச்சு. ஒரே மாதிரி பேசிப்போம் வச்சுப்போம். அவங்க ஹிந்தியில் பேசுவாங்க, இங்கிலீஷில் பேசுவாங்க. நான் இங்கிலீஷில் பேசுவேன். இங்கிலீஷ்னால் அது ஃபுல்லாக ஃப்ளூயண்ட்டாக இருக்காது, சும்மா அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் புரியும், ரெண்டு பேரும் என்ன பேசுகிறோமோ புரியும். அவங்க ஹிந்தியில் பேசினாலும் எனக்கு கொஞ்சம் புரியும். இப்போ இங்கே வந்து யாருமே ஃப்ரெண்டே நமக்கு இன்னும் செட்டே ஆகவே இல்லை. ஆனால் நல்லாயிருக்கும் இன்னும். ஓகே, இப்போ வந்து குருமாக்கு வந்துட்டு தக்காளி வெங்காயம் இதெல்லாம் நறுக்க போகிறோம். குளிருது, ஐஸ் தண்ணியில் விட்ட மாதிரி இருக்கு குளிர். இப்போ பூரிக்கு தேவையான காய்கறி எல்லாமே நறுக்கியாச்சு. இப்போ அதை தாளிக்க போகிறோம். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
அவனை பத்தி சொன்னேன்.
பருப்பு போட்டாச்சு, கடலைப்பருப்பு காஞ்சோடனே வெங்காயம், அப்புறம் கேரட்டு, அப்புறம் பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு தாளிக்கிறோம்.
நான் வீடு.
ஹாய் சொல்லு
ஹாய்,
கரண, ஹாய் சொல்லு.
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா?
இவன் ஒருத்தனே கரெக்டாக அவன் வேலையை பார்த்துருவேன். அம்மாவுக்கு வேலை கம்மியாக இருக்குது, அம்மாவுக்கு இன்னும் கொஞ்சம் வேலை பார்க்கட்டும் அப்படின்னு வேலை இன்னும் கூடுதல் கூடுதலாக நமக்கு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காரு. யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் தான். சீ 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 சீ. ஆமாம், சேர் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, கொஞ்சம் தள்ளி வச்சுக்கலாம்.
ஹலோ,
வதங்கிருச்சு நல்லா. தக்காளியை போட்டுக்கலாம்.
நான் டொமேட்டோ டொமேட்டோ பார்க்குறேன். டொமேட்டோ
நல்லா வதங்கிருச்சு. இப்போ உருளைக்கிழங்கு மசிச்சு
நான் போடுறேன்.
போட்டுக்கலாம்.
இது பாருலையம்மா, டீ பாரு, பாரு மொட்டை பையன் பாருமா, நெத்திக்காத நீ பாருமா.
ம் சரி, இப்போ என்னம்மா
பால் விட
என்னம்மா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
தண்ணி அப்ப நான்
ம் போதும். லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
லைட்டா மஞ்சத்தூள். உனக்கு தெரியல நல்லா.
தேவையான அளவு ஆல்ரெடி போட்டாச்சு, இருந்தாலும் போட்டுக்கலாம். ரொம்ப காய்ச்சடிக்குதா? கையை வச்சுக்கிட்டு சும்மாவே இருக்கிறதே இல்லை. காதை போட்டு குடையிறது, எதை எடுத்தாலும் சாவி, இல்லை ஏதாவது ரெக்கை, கோழி ரெக்கை, புளி பூரா ரெக்கை, அதுன்ட்டு நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். அதெல்லாம் ரொம்ப வந்துட்டு சென்சிட்டிவான இடம். இது கண்டதே வச்சு காதுக்குள்ளே நுழையக்கூடாது, காய்ச்சல் வந்துடும், புண்ணு வந்துடும், இன்ஃபெக்ஷன் ஆகிரும்ட்டு. தம்பிக்கு சாப்பாடு ஊட்டி முடிச்சாச்சு. இப்போ பூரி வந்து போட போகிறோம். சிறு சிறு துண்டாக கட் பண்ண போகிறோம்.
உடன்
கை கழுவுனியா?
வாழவே இப்படிதான் நெய்ஸாக கட் பண்ணி நான் ஒன்று உடனடியாக போடுறேன்.
சட்டியை காய வச்சுக்கலாம்.
இங்கே வந்து சன்ஃப்ளவர் ஆயில், ரீஃபைண்ட் ஆயில் இருந்து இன்னொன்று வந்துட்டு சோயாபீன் அந்த ஆயில் இருக்கும். அது வந்து நல்லாவே இருக்காது, ஒரு மாதிரி கவிச்சி வாடை அடிக்கும். ஒரு தடவை ஃபஸ்ட்டு நாங்கள் குவார்ட்டர்ஸ் போன புதுசில், லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சுட்டு போன புதுசில் வந்துட்டு எண்ணெய் வந்து வாங்கியாச்சு. அது எனக்கு தெரியாது, எண்ணெய் தானே தாளிக்கிற எண்ணெய் தானே அப்படி சொல்லிட்டு பார்த்தா ஒரு நல்லாவே இல்லை, ஒரு ரசம் வைக்கிறோம் நல்லாவே இல்லை, அப்பளம் பொரிக்கிறோம், அந்த அப்பளத்துல மேலே ஏதோ ஒரு மாதிரி கவிழ்ச்சி வாடை மாதிரி அடிச்சிச்சு கருமத்தில். ஆனால் அதெல்லாம் இங்கே யூஸ் பண்ண தான் செய்கிறாங்க. இங்கே வந்துட்டு கடுகு எண்ணெய் இந்த எண்ணெய்லாம் யூஸ் பண்ணுவாங்க.
நான் இதில் வச்சு அது அதுவாக ஒட்டிருச்சு.
இதுக்குள்ளே வை, இதுக்குள்ளே வைக்கணும்.
ஆமாம், நான் தப்புத்துட்டேன்.
எனக்கே ரொம்ப பெருமையாக இருக்குது, நம்மளா நம்மளால இந்த வேலையெல்லாம் பார்க்குறோம், இவ்வளோ வேலை பார்க்குறோம் அப்படின்ட்டு.
இரவு வேலை நான் பார்த்துக்கிட்டேன்மா, நான் செல்ல வேலை.
ஏன்னா அம்மா தான் எல்லா வேலையுமே அங்கே பார்ப்பாங்க.
நான் எல்லா வேலையும் நான் கூட்டுவேன், சாய்வேன்,
நான் வந்து நான் வந்து சும்மா எந்திரிச்சு தம்பிக்கு பால் கொடுக்கறது, சாப்பிட்றது, மிஷினில் வந்துட்டு துணியை போடுறது, எடுத்து காய போடுறது, அதோட அவ்வளோதான்.
எல்லாமே நான் வந்தாலும் நான் வந்துடும் வந்து சாமி கும்பிடுவேன்.
அதுக்காக நான் வேலையே பார்க்காமையே இருந்தவன்லாம் நினைக்கக்கூடாது. கல்யாணம் முடித்த புதுசில் நான் வேலை பார்த்தவனே.
கல்யாணம் நான் மட்டும்
அப்புறம் அம்மா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தனியான்னு வந்ததுக்கப்புறம் பார்க்கல. அவங்களே பாவம் பார்ப்பாங்க.
அவங்கள நான் ஆச்சு மட்டும் நான் கூட கடைக்கு கூப்பிடுவேன்.
ஆஹா, அவங்க நினைப்பாங்க கஷ்டமாக இருக்குது அப்படின்னு ஊருக்கு போனதுக்கப்புறம். ஆனால் கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருப்பாங்க. ஏன்னா ரொம்ப அவங்கள போட்டு டார்ச்சர் பண்ணியாச்சு எங்கள் அம்மாவை. இருந்தாலும் அவங்களுக்கு கேட்கல, நீ எதுக்கு போகிற, நீ போய் அங்கே போய் என்னத்தை வேலை பார்க்க போகிற, பேசாமல் இங்கே தானே இரு அப்படின்னு நாங்கள்.
சக்கரை
பிள்ளைகளை பார்க்காம அவங்களால இருக்க முடியாது. ஒரு நாளைக்கு எப்படியும் மூணு நாலு தடவையாச்சும் ஃபோன் பண்ணிடுவாங்க, வீடியோ கால் பண்ணிடுவாங்க. அம்மா என்னை பெத்தா தாய்.
இங்கே தான் எங்கள் ஆச்சி. நான் நல்லா படமும் சித்தி. எங்கள் அம்மாச்சி எங்கள் படமும் சித்தி. ஆமாம், அதுதான் நான் எங்கள் பேர் போட்டிருக்காங்க.
எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு,
எடுத்துட்டோம் எடுத்துட்டோம் எடுத்துட்டோம்.
ஓட்ட வந்துருச்சு.
நான் ஊடு தலை.
பூரி சூப்பராக வந்துருச்சு. இப்போ எல்லாத்தையும் போட்டு சாப்பிட போகிறோம். நான் செஞ்சுட்டேன் பூரி சாப்பாடு. எப்படி இருக்குன்னு அவர்கிட்ட கேட்போம். ம்
இது என்னது?
ம் ம்
பூரியா? எழுதி கொண்டு வந்து வைக்கணும் இதில் பூரி அப்படின்னு. ம். ஓகே, சுமாராக இருக்கு. ம்.
சுமாராக இருக்கா?
ம்.
நல்லா இருக்கா உண்மையாவே?
நல்லா இருக்குதா? நீ சமைச்சு என்னைக்கு நல்லா இல்லாமல் இருக்கு?
போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. டவுசரோட ஃபோன் அடிங்க, நான் சொல்கிறேன்.
ம்.
பாப்பா பார்த்து போ. குளிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ தம்பிக்கு வந்து சாப்பாடு வந்து ரெடி பண்ணியாச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா பாலக்கீரை போட்டு பாசிப்பருப்பு இதெல்லாம் போட்டு அரிசிலாம் போட்டு அவனுக்கு அந்த கீரை சாதம் மாதிரி கொடுத்துடலாம் அப்படின்ட்டு வச்சாச்சு குக்கரில். இப்போ பிரியாணிக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் வந்துட்டு இப்போ ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ ஆ சொல்ல மறந்துட்டேன் பாருங்கள். இப்போ கோட்ரஸ்க்குன்னு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, ஒரு ஒரு மைண்டில் வந்துட்டு ஒரு ப்ரிப்பேர்டாக இருக்கணும் மென்டலி. ஏன்னு பார்த்தீங்கன்னா கோட்ரஸ்ஸு சில பேர் வந்துட்டு கல்யாணம் முடித்து புதுசாக அப்போ தான் வந்து கோட்ரஸ்க்கு வந்திருப்பாங்க. நம்ம தமிழ்நாட்டில் இருந்தோ யாரோ. சில பேர் கல்யாணம் முடித்து குழந்த பிறந்து என்ன மாதிரி ஒரு சின்ன பிள்ளையை தூக்கிக்கிட்டு அப்படி வந்திருப்பாங்க. ஸோ இப்போ என்ன சொல்ல வரேன்னா, நமக்கு வந்து ஹிந்தின்றது சுத்தமாக தெரியாது. கியா நெஹி இந்த மாதிரி அளவு தான் தெரியும். அப்படி இருக்கும் போது நம்ம வந்து கோ புதுசு, நம்ம வந்து சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே ஹிந்திக்காரங்களாக தான் இருப்பாங்க. நமக்கு ஹிந்தின்றது சுத்தமாக வராது. ஸோ அதனால் என்ன பண்ணுவோம், நம்ம வெளியே போகவும் பயப்படுவோம். ஏன்னா வந்துட்டு யாராவது ஏதாவது கேட்டால் நமக்கு தெரியாது, நமக்கு ஒரு மனசில் எப்படி ஆயிரும், ஒரு மாதிரி கில்ட்டி ஃபீல் மாதிரி ஆகும், நமக்கு ஹிந்தி தெரியலையே அப்படின்ற மாதிரி. சில பேருக்கு என்ன இப்போ என்ன ஆயிரும், வெ வெளியே போனால் நாலு பேர் கேட்பாங்களே, நம்ம எப்படி பதில் சொல்ல போகிறோம் அப்படின்ற மாதிரிக்கெல்லாம் வந்துட்டு. ஸோ அதனாலேயே வந்துட்டு ஒரு ரொம்ப ஒரு டிப்ரெஷன்லேயே இருப்போம். ஏன்னா நம்ம நமக்கு நம்மளை வந்து வீட்டிலேயே விட்டுட்டு குவார்ட்டர்ஸில் விட்டுட்டு அவங்க வே டியூட்டிக்கு போயிடுவாங்க. தமிழ்காரங்க கொஞ்சம் கொஞ்சம் பேர் தான் வந்துட்டு இருப்பாங்க. சில பேர் வந்துட்டு வைராக்கியமாக நம்ம வந்து நம் சில பேர் வந்துட்டு கிண்டல் கூட பண்ணுவாங்க, சில பேர் வந்துட்டு மார்க் பண்ணுவாங்க. ஹிந்தி தெரியலையா, ஹிந்திலாம் தெரிஞ்சு வச்சுக்கிறணும், எப்படி அதெல்லாம் தெரியாமல் வச்சுக்கிறீங்க, என்னமோ அது பெரிய இன்டர்நேஷ்னல் லாங்குவேஜ் மாதிரிக்கே அப்படி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க.
எனக்கு வந்துட்டு ஹிந்தி கற்றுக்கணுன்ற மாதிரிக்கெல்லாம் ஒரு மைண்ட் தாட்டி கிடையாது. நான் எனக்கு இப்போ ஒரு கடைக்கே போயிட்டு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கிட்டு வர தெரியும். எங்கேயாவது போய் ஹாஸ்பிட்டல் எ எங்கெங்கே நான் போகணுமோ அங்கெல்லாம் போயிட்டு அந்த வேலையை முடிச்சுட்டு வர தெரியும். அந்த அளவுக்கு நாலேஜ் வந்து எனக்கு இருக்குது ஹிந்தி. எனக்கு அதுவே போதும் அப்படின்ற மாதிரிக்கு தான் எனக்கு இருக்குது. சில பேர் இந்த மாதிரிலாம் மார்க் பண்ணும்போது ஐயோ நம்ம கண்டிப்பாக ஹிந்தி வந்து கற்றே ஆகணும், இவளுகள்ட்டெல்லாம் நம்மளால் பேச்சு வாங்க முடியாது அப்படின்ற மாதிரிக்கெல்லாம் மைண்ட் தாட்லாம் தோணும். நிறைய இதுலேயே நிறைய பேருக்குலாம் டிப்ரெஷனே ஆயிரும். சில பேருக்கு இங்கே வந்துட்டு கூட கல்யாணமாகி புதுசாக அப்போ தான் இங்கே வந்திருப்பாங்க, ப்ரெக்னென்ட் ஆயிடுவாங்க, அவங்களால இங்கே இருக்கவே முடியாது. சில பேர் இருப்பாங்க, சில சில பேரால் இருக்கவே முடியாது. ஏன்னா வேலையெல்லாம் செய்ய முடியாது, வாமிட்லாம் வரும். கோட்டர்ஸ் அப்போ தான் அவங்களுக்கு கிடச்சிருக்கும், எல்லா பொருளும் வாங்கி வச்சுருப்பாங்க, ப்ரெக்னென்ட் ஆயிடுவாங்க, மறுபடியும் கூட்டி கொண்டு போயிட்டு அங்கே விடணும். ஊரில் நிறைய செலவுகள்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரிலாம் வந்துட்டு ப்ரிப்பேர்ட் ஆகணும் இங்கே வந்துட்டா. என்ன அது விசிலுடா. ஸோ ஓகே, நாங்கள் இப்போ ரெடி பண்ணிவிட்டு செஞ்சிடறோம். செஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்துட்டு செஞ்சது செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டு காட்டுறோம். பாய் சொல்லு, பாய். நாங்கள் குளிக்கலாம் மாட்டோம், ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் நாங்கள் குளிப்போம். ஏன்னா கண்டிஷன் அப்படி இருக்குது. என்ன பண்ணுறது? ஒரு நாள் கூட என் பையனுக்கு மூக்கில் வ தண்ணி விடவே மாட்டேன், தண்ணி வரவே விட மாட்டேன். இங்கே வந்துட்டு மூக்குல எல்லாம் பாவம் அடிஞ்சுக்கிட்டு இருக்கு, டால்டா டப்பா மாதிரிக்கே. நைஸாக அப்படியே எடுத்துட்டேல. ம் ஓகே, வாங்க இப்போ பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மணி ஒன்றரை, பிரியாணி செய்யலை, ஒன்றும் செய்யலை. நீ தொட்டிலையும் தூங்க மாட்ற, மடியிலையும் தூங்க மாட்ற. என்னதே நீ கதை, என்ன கதை? ஆ தூங்கவே மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, எப்போ சாப்பிட்டு படுக்க வேண்டியது. ஒரு மனுஷிய தன்னந்தனியே காட்டில் விட்டு போன மாதிரி விட்டுட்டு போயிட்டு எப்போ வரீங்க? பன்னெண்டரைக்கு போனீங்க, ஒரு வேளை கூட பார்க்கல.
முடி வெட்டலண்டு. ஏன் பார்க்கல?
எல்லாத்துக்கும் காரணம் இவன் தூங்கவே இல்லை. என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
ஸ்ட்ராபெரி.
ஃப்ரூட்ஸா? நான் குட்டி ஆரஞ்சு தானே வாங்கிட்டு வர சொன்னேன். குட்டி ஆரஞ்சு.
ஓகே ஓகே, இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு நம்மளை அப்படியே கொஞ்சம் கூல் பண்ணிடுறாராம். பிரியாணி எப்பயுமே எல்லாரும் பண்ணுறது தான். ஸோ பண்ணி முடிச்சுட்டு லாஸ்டான ரிசல்ட்டை வந்து காட்டுறேன், ஓகேவா? பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ சிக்கனை வந்துட்டு ஃப்ரை பண்ண போகிறோம். அடுப்பு அப்படி தான் இருக்கும், கண்டுக்க கூடாது. நம்ம ஊரில் வந்துட்டு நம்ம ஊரில் வந்து கிடைக்கும்ல உப்பு, கார்ன்ஃப்ளவர் மாவு எல்லாமே அதுலேயே ஆட் ஆகிருக்கும். சும்மா ஜஸ்ட்டு அந்த இதை வந்துட்டு போட்டு பரட்டி கொஞ்ச நேரம் சென்று ஃப்ரை பண்ணாலே நல்லா சூப்பராக கிறிஸ்பியாக வரும். ஆனால் இங்கே அப்படிலாம் இல்லை, சும்மா சிக்கன் மசாலா மட்டும் இருக்குது. அதில் உப்பு உப்பு நம்மளாக தான் போட வேண்டியதாக இருக்குது. உப்பு போடக்கூட தெ- தெரியல எவ்வளோ போடணுன்ட்டு. ஓகே, இப்போ நான் ஃப்ரை பண்ண போகிறேன். சட்டி காஞ்சிடுச்சு, எண்ணெயை ஊற்றுவோம். போதும். சாக்ஸ் போட்டு எல்லாம் கிளம்பியாச்சு. கர்ணிக்காவை பாருங்க. ஏன்னா இந்த குளிருக்கு இப்படி தான் இருக்க முடியும். என்னம்மா ரொம்ப குளிரும் நைட்லாம். பிரியாணி ரெடி ஆயிடுச்சு, உங்களுக்கு காட்டுறேன். நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. சிக்கனுமே வறுத்துக்கிட்டு இருக்கோம், வறுத்தாச்சு. இவருக்கு கொஞ்சம் முடியாததுனால சிக்கன் தக்காளி வெ- வெங்காய பச்சடி வைக்கலை. உனக்கு எடுத்துட்டு வரேன், நீ சாப்பிட்டு சொல்றியா? நீ உட்காந்து அம்மாவுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லு. சாப்பிட்டு லைட்டாக சுடுது. சூப்பராக இருக்கா சிக்கன்? சாப்பிட்டு சும்மா எடுத்து. ஒரு கையில் ஸ்ட்ராபெரி, ஒரு கையில் சிக்கனா?
ம்
ம், எப்படி தான் இருக்குது? சூப்பராக இருக்கா? Thank you.
ம் நல்லா இருக்கும்.
உங்களோட ரிவ்யூ எப்படி இருக்கு?
சார் என்ன சாப்பிட்டுங்கிற?
சாப்பிட்டுக்கிறேன்.
சாப்பிடுங்க.
அதை கூட சார் சார் கிளாஸ் ரூம்ல சிப்ஸ் சாப்பிட்டுங்கிற நீ குர்ரா ஏந்திரி. ஹெச்எம் சார் ரூம் போ போ. எதுக்கு என்ன ஹெச்எம் அனுப்புறீங்க? எதுக்கா? கிளாஸ் ரூம்ல உட்காந்து சிப்ஸ் சாப்பிட்டுங்கிற அதுக்குதான் சார். அது ரப்பர் சார்.
புளி சாதம் சூப்பர்.
ஓ ரப்பரா? ஆமா சார். சாரிடா சாரிடா சார்.
சிக்கனு
என்ன விடுங்க. அங்க பாருங்க, உண்மையா ஒருத்தன் சாக்லேட் சாப்பிடறான், அவனை பாருங்க. மகன சாக்லேட். ஏ அபிஷேக்,
ம், பத்துக்கு ஒரு நாலு வரலாம்.
என்னது இது? கூட இந்த சாக்லேட் கொஞ்சம்
நல்லா இருக்கா? நல்லா இல்லையா?
ரொம்ப நேரமா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் சார். சாக்லேட்.
நான் செஞ்ச பிரியாணியை சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இவங்க எல்லாருமே நம்மளை வந்துட்டு பாவம் ஏதாவது சொன்னால் மனசு கஷ்டப்படும்னு கூட சொல்லுவாங்க. ஸோ நம்ம எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
உண்மையே சொல்லப்போனால் நல்லா இல்லை. பிரியாணி பொடி சரியில்லை. அதனால நல்லா தான் பண்ணுவேன். நல்ல ஒரு தூக்கம், நல்ல சாப்பாடு, நல்லா கொஞ்சம் தூங்கி எந்திரிச்சாச்சு. என்னைய பார்த்தா தூங்குன மாதிரி இருக்காது, எல்லாருமே தூங்குறாங்க. ஸோ இதுதான் நம்மளோட விலாகு, சண்டே விலாகு. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நம்ம இப்போ தான் வந்துட்டு விலாக் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போ போடுறதுனால நிறைய மிஸ்டேக் இருக்கும், கொஞ்சம் மேட்ச் இல்லாத மாதிரிக்கு இருக்கும். ஸோ வந்துட்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. போக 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 பழகிக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற விலாகை வந்து சப்போர்ட் இது போன்ற விலாக் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வரலாம். Thank you for வாட்சிங். பாய்.